அம்பாளோட பாதத்துல வச்ச நெய்ய சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத எத்தனை பேர் நம்புறீங்க? ஆனா உண்மைதாங்க. இந்த அம்பாளோட பாதத்துல வச்சு நமக்கு அபிஷேகம் பண்ணி கொடுத்த நெய்ய நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து கணவனும் மனைவியும் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த அம்பாளோட பேரு கர்ப்பரக்ஷாம்பிகை. இந்த பேருக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. இந்த தலத்துல கௌதம் கௌதமர் அப்புறம் கார்த்திகேயன் அப்படிங்கிற ரெண்டு முனிவர்கள் வந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பணிவிடை பண்றதுக்காக நிந்துருவர் அப்புறம் அவரோட மனைவி வேதிகையோட சேர்ந்து அங்க தங்கி இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் தங்களுக்கு குழந்தையே இல்ல அப்படிங்கிற அந்த குறைய வந்து முனிவர்கள் கிட்ட சொல்லும் போது முனிவர்கள் ரெண்டு பேரும் முல்லைவனநாதரையும் அம்பாளையும் போய் வழிபட்டுட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து அருள் தருவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. நிந்துருவரும் வேதிகையும் அந்த கோயில்ல வந்து வழிபாடு செஞ்சு அந்த வழிபாட்டுல மகிழ்ச்சி பெற்ற அம்பாள் அவங்களுக்கு குழந்தை வரம் கொடுத்திருக்காங்க. வர்ணலோகத்துல நடக்கிற யாத்திரைக்காக நிறைமாத கர்ப்பிணியான தன்னோட மனைவியை ஆசிரமத்திலேயே விட்டுட்டு முனிவர் போயிடுறாரு. அந்த நேரத்துல தன்னோட பசிக்காக ஆசிரமத்தோட வாசல்ல நின்னு உணவு கேட்டிருக்காரு ஊர்த்துவபாதரங்கிற முனிவர். வாசல்ல நின்னு உணவு கேட்கிற முனிவரோட சத்தம் கேட்டாலும் கூட நிறைமாத கர்ப்பிணியாக சுயநினைவு இல்லாம ஒரு மாதிரி மயக்கத்துல இருந்த வேதிகைக்கு முனிவருக்கு எந்திரிச்சு வந்து உணவு கொடுக்க முடியல. வேதிகை என்ன நிலைமையில இருக்காங்கன்னு தெரியாம தன்னோட பசிக்கு உணவு தராததுனால கோவப்பட்டு வேதிகைக்கு சாபம் கொடுத்துறாரு. முனிவரோட இந்த சாபத்தினால கர்ப்பத்துல இருந்த கரு நழுவிடுச்சு. உடனே அம்பாள் அந்த இடத்துக்கு எழுந்தருளி அந்த கருவை தெய்வீகமான ஒரு குடத்துல வச்சு முழு உருவமாக்கி வேதிகை சுயநினைவு வந்ததுக்கு அப்புறம் வேதிகையோட கையில கொடுத்தாங்க. யாகம் முடிஞ்சு திரும்பி வந்த முனிவர் நடந்ததையெல்லாம் தன் மனைவி சொல்ல ரொம்ப சந்தோஷப்பட்டு குழந்தையோட கோயிலுக்கு போய் அம்பாள் இடத்துல நீங்க இங்கேயே இருக்கணும், கற்ப ரக்ஷாம்பிகையாக இங்க வீற்றிருந்து உங்களை நாடி வர பக்தர்களோட குழந்தை வரம் கொடுத்து பிறக்கும் வரை அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. அவங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க தான் இந்த அம்பாள் இங்க கற்ப ரக்ஷாம்பிகையாக நமக்கு அருள் தராங்க. அதனாலதான் இந்த அம்பாளுக்கு இந்த பேரு. மேப்ல தஞ்சாவூர் திருக்கருகாவூர் அப்படின்னு போட்டீங்கன்னா நேரா கோயில் வாசலுக்கே போயிடுவீங்க. சரியா பன்னெண்டு மணிக்கு கோயில் நட சாத்திடுவாங்க. மறுபடியும் நாலு மணிக்கு தான் திறப்பாங்க. நாங்க ஒரு பதினொன்றரை மணிக்கு கோயிலுக்கு ரீச் ஆயிட்டோம். உள்ள போய் முல்லைவனநாதரையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தாச்சு. பன்னெண்டரை மணிக்கு கோயில்ல வந்து அன்னதானம் போடுவாங்க. முன்னாடி டோக்கன் கொடுப்பாங்க, வாங்கிட்டு மிஸ் பண்ணாம அன்னதானம் சாப்பிட்டு வாங்க. முடிஞ்சவங்க அன்னதானத்துக்கு ஏதாவது உங்களால முடிஞ்சதை கண்டிப்பா கொடுத்துட்டு வாங்க.
அம்பாளுக்கு எப்படி நம்ம குழந்தை வரம் கேட்கும் போது அதை கண்டிப்பா குடுக்கணும் அப்படிங்கறது கடமையும், அதே மாதிரி நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலை சுத்தமா வச்சுக்க வேண்டியது நம்ம கடமை. நீங்க கோயில்ல ஏதாவது விசேஷம் பண்ண பண்ணுனீங்கனாலும் சரி, இல்ல நீங்க ஏதாவது சின்னதா அன்னதானம் பண்ணீங்கனாலும் சரி, விளக்கு போடுற இடத்துல இந்த எல்லா இடத்துலயுமே எந்த குப்பையும் இல்லாம சுத்தமா வச்சுக்கோங்க. இந்த அம்பாளை பார்த்து உங்க வேண்டுகோள் எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த குழந்தையோட வருஷத்துக்கு ஒரு முறையாவது வந்து முல்லைவனநாதரையும் அம்பாளையும் கண்டிப்பா பார்த்துட்டு போங்க. குழந்தை வரம் வேண்டி வர எல்லாருக்கும் அந்த அருளை கண்டிப்பா அம்பாள் தரணும் அப்படின்னு நான் கண்டிப்பா மனசார வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு மறக்காம என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye.